அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா கனவுகளோட பலன்கள். ஒரு மனுஷன் அவன் காண்ற கனவுல வந்து பாத்தீங்கன்னா அவனோட வீடு இல்லாட்டி வேற ஏதாவது ஒரு வீடு வந்து பாத்தீங்கன்னா நல்லா சுத்தமா இருக்கிற மாதிரி, அதாவது கிளீன் யாராவது பண்ணிட்டு இருக்கிற மாதிரி அவன் கனவு கண்டானா அவனோட சொத்து வந்து பாத்தீங்கன்னா களவு போகும்னு அர்த்தம். அதே மாதிரி ஒரு மனுஷன் தான் காண்ற கனவுல வீடு கட்டுறதா வந்து கனவு கண்டானா அவன் நினைச்ச காரியம் வந்து பாத்தீங்கன்னா சித்தியாகும். அதே போல அந்த கட்டுன வீடு வந்து பாத்தீங்கன்னா அவன் குடி போற மாதிரி அவன் கனவு கண்டானா அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய லெவல் தனலாபம் வரப்போகுதுன்னு அர்த்தம். அவனுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு நகரத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த இடம் வந்து பூகம்பம் வர மாதிரி அவன் கனவு கண்டானா அந்த இடத்துக்கு ஒரு பெரிய லெவல் கேடு வரப்போகுதுன்னு அர்த்தம். அதுவே அவனுக்கு தெரியாத ஏதாவது ஒரு இடங்கள் வந்து பூகம்பம் வர போறதா அவன் கனவு கண்டானாலும் அது வந்து அவன் சொந்தக்காரங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். ஒரு மனுஷனோட கனவுல வந்து பாத்தீங்கன்னா அவனோட தோட்டத்தை கனவு காண்றான். அந்த தோட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா கிணறு இருக்கிற மாதிரி நிறைய பூச்செடி நிறைய மரங்கள் இருக்கிற மாதிரி அவன் கனவு கண்டானா அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல மனைவி வந்து அவனுக்கு வந்து அடைவா. அதன் மூலியமா அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல குழந்தைகளாகவும் அவனோட வாழ்க்கையே ரொம்பவும் சிறப்பா அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கனவுல வந்து அவன் ஏதாவது வாகனங்கள் வாங்குற மாதிரி கனவு கண்டானா அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல மனைவியோட விவாகமாகும். ஆல்ரெடி அவனுக்கு வந்து கல்யாணம் ஆயிருக்கு அப்படின்னு இருந்துச்சுன்னா அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் வீட்டு சைட்ல இருந்து ஏதாவது இந்த சீதன பொருட்கள் அந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு பெரிய லெவல்ல வரதா இருக்கும். அதே மாதிரி அவனோட கனவுல வந்து பாத்தீங்கன்னா அவனோட சொந்த நிலங்கள் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு, ஒரு பெரிய லெவல்ல அவன் பெரிய பணக்காரனா இருக்கிற மாதிரி அவன் கனவு கண்டானா அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவனோட வாழ்க்கையில சந்தோஷத்துக்கு குறையில்லாமல் அவன் வாழ்க்கை அதுல இருந்து முன்னேற ஆரம்பிக்கும்.